இந்த அடையாளம் தான் உனக்கு, இதான் ஐடி கார்டு. நோய்க்கு நாகரிகமா நடந்துக்கணும், மரியாதை நடந்துக்கணும் பாத்துக்கணும்.
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண நிதி வழங்குவதற்கு அண்ணன் கு. செந்தில்மலர் அவர்கள் நேற்று திருச்செந்தூர், தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த பகுதியிலலாம் போகிறதுக்கான முன்னெடுப்புகள் எடுத்து அவர் அமைப்பை சார்ந்தவர்கள்லாம் வந்து முன்னெடுத்து போயிட்டுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டோல்கேட்டில் வந்து மறிச்சிருக்காங்க. ஏன்னா நிறையா டோல்கேட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சமுதாய தலைவர்களுக்கு வந்து சுங்கஞ்சாவடியில் வந்து கட்டணம் வசூல் பண்ணுறது கிடையாது, சரிங்களா? ஆனால் திட்டமிட்டே முன்னாடி சிவப்பச்சை அந்த கொடி போட்டு வந்ததால் இவங்க மறிச்சாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்து அண்ணன் செந்தில்மலர் அவர்கிட்ட வந்து நம்ம தொடர்பு கொண்டு கேட்கும்போது வந்து சொன்னாங்க. அதை மீறி துணிச்சலோடு நீ உட பார்த்துக்குவோம் அப்படின்றத அண்ணன் செந்தில்மலர் அவர்கள் வந்து சொன்னதன் அடிப்படையில் அதையும் உடைக்கிறதுக்கான வேலைகள் வந்து முன்னெடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே உள்ள மற்ற சக ஊழியர்கள் வந்துட்டு இல்லை இதை பிரித்து எடுத்த வேணாம், நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்திருக்காங்க. உடனே அண்ணன் செந்தில்மலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவப்பச்சை கொடி போட்டு யார் வந்தாலும் சரி இந்த மறிக்கிற வேலையை நிப்பாட்டிக்கணும் அப்படின்றத வந்து வார்ன் பண்ணிவிட்டு வந்து வந்திருக்காங்க. நம்ம இது சம்மந்தமாக தொடர்பு கொண்டு கேட்டோம். இந்த மாதிரி நிவாரணம் கொடுக்கும்போது இந்த மாதிரி இடையூறு பண்ணாங்க தம்பி, அதனால் நம்ம கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு அப்படின்ற மாதிரி அண்ணன் சொன்னாங்க. இதுகளையும் தாண்டி தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்தெந்த பகுதியில் நிவாரணம் சென்றடையலையோ அந்தந்த பகுதியிலெல்லாம் வந்து சென்று 1.5 லட்ச ரூபா மதிப்புள்ள இந்த உணவுப் பொருட்கள் வந்து வாங்கி கொடுத்தா வந்து வாட்ஸ்அப் தளங்கள் வந்து பகிர்ந்தாங்க. அதற்கு நிறைய பேர் உதவுனதாகவும் வந்து சொன்னாங்க. அதாவது இந்த டோல்கேட்டில் மட்டும் கிடையாது, நிறைய இடங்கள்ல அதுவும் மற்ற சமூகங்களில் வந்து கொடியை கட்டிட்டு வந்தால் இந்த டோல்கேட்டு சுங்கஞ்சாவடியில் வந்து அந்த கேட்டை எடுத்து விட்றதா இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், அவங்க பண்ணுறாங்க. இதே நம்ம சமூகம் போகும்போது, ஏன்னா நானே கண் கூட பார்த்துருக்கேன். நானே நிறைய இடங்களில் போகும்போது ஒரு சில தலைவரோட போகும்போது இந்த சிக்கல்லாம் வந்திருக்குது. மெயினாக இந்த திருமங்கலம் டோல்கேட்லாம் ரொம்ப பண்ணுவாங்க. அதெல்லாம் நம்ம அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரில. ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி. ஏன்னா இந்த மதுரையை சுற்றி அதில் வேறு எந்த டோல்கேட்லையுமே அவ்வளோவாலாம் கிடையாது. இந்த செவச்ச கொடியை பார்த்தோன்னே வந்து தனியாக திறந்து விட்ருவாங்க. திருமங்கலம் டோல்கேட்டில் மட்டும் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இதே ஒரு போக்கை வந்து கடைப்பிடிச்சிட்டே வந்துட்டுருக்காங்க. இது தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான தலைவர்களுக்கு மட்டும்தான் இந்த சிக்கல் இருக்குதா, இல்லை மற்றவங்களுக்கு இருக்குதா என்னன்றது தெரியலை. நான் இருந்தாலும் வந்து அதை வார்ன் பண்ணிவிட்டு அதை கண்டிச்சுட்டு வந்து அண்ணன் செந்தில் மள்ளர் அவர்கள் வந்து வந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை கொடுத்து உதவி வந்திருக்காங்க. அதை பற்றியான அந்த காணொலியில் வந்து ஒரு சில காணொலிகள் மட்டும்தான் நமக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. ஏன்னா நான் முழுமையான காணொலி வந்து வரல. அது முழுமையான காணொலி வந்து இந்த சமர் டிவியில் வரும், பாருங்கள், சரிங்களா? அதனால் வந்து இப்போ அண்ணன் அந்த சுங்காஞ்சாவடியில் மறிச்சாங்க இல்லையா, அவங்கள்ட்ட பேசின அந்த வாக்குவாத வீடியோ வந்து இப்போ நான் பதிவு பண்ணுறேன், பாருங்கள்.
பொருள் அந்த போய் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு பை இருக்கு, ஜவுளி ஒரு பை இருக்கு. இல்ல இல்ல, நிவாரண பொருள் கொடுக்க போறோம்னு சொல்றோம்ல.
நீ உட
வண்டி எடுங்க.
உட உடல
சொல்றாங்க வேண்டாம். சொல்ற நிவாரண பொருள் எடுத்து போறோம்னு சொல்றோம்ல. ஏன் இது பண்றீங்க?
அது
நிவாரண பொருள் கொண்டு போறோம்னு சொல்றோம்ல.
கொடி கட்ட வண்டி வந்து சிவப்பு பச்சை கொடி வந்து திறந்து நொறுக்கிடுவோம். புரியுதா? புரியுதா? இந்த அடையாளம் தான் உனக்கு. இதான் ஐடி கார்டு. நொறுக்கணும். நாகரிகமா நடந்துக்கணும், மரியாதை நடந்துக்கணும் பார்த்துக்கணும்.
பொருள் அந்த போய் வரைக்கும் வந்துருச்சு. ஒரு பை இருக்கு, ஜவுளி ஒரு பை இருக்கு. இல்ல இல்ல, நிவாரண பொருள் கொடுக்க போறோம்னு சொல்றோம்ல.
நீ உட
வண்டி எடுங்க.
உட உடல
சொல்றாங்க வேண்டாம். சொல்ற நிவாரண பொருள் எடுத்து போறோம்னு சொல்றோம்ல. ஏன் இது பண்றீங்க?
அது கொடியேற்ற வண்டி வந்து சிவப்பு பச்சை கொடி வந்து திறந்து நொறுக்கிடுவோம். புரியுதா? புரியுதா? இந்த அடையாளம் தான் உனக்கு. இதான் ஐடி கார்டு. நொறுக்கிடுவோம். நாகரிகமா நடந்துக்கிறணும், மரியாதை நடந்துக்கணும் பார்த்துக்கணும்.
பேசுங்க.
பேசுங்கம்மா.
அப்படியே முன்னாடி வாங்க, பார்த்து வாங்க. அந்த பக்கம்
பார்த்துக்கோங்க. இங்கே வந்து இங்கிட்டு வாமா, கிட்ட அப்படியே வந்து நில்லுங்க. தம்பி ஃபுல் கவர் பண்ணிடுறீங்களா? அந்த டோரை சாத்திடுங்க தம்பி.
டோரை சாத்துப்போம்.
எப்படி தொடங்கலாம் ஏன்?
தொடங்குவது வந்து சமீபத்தில் ஏற்பட்ட வெள்ள பெருக்கினால் ஏற்பட்ட சேதங்கள், அதனுடைய அந்த அடிப்படையில் செஞ்ச வேலைகள்.
ம் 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 பேசுமா?
யாரும் சீராக வேலை நடக்கலை.
ஆ
என்ன பல ஆயிரம் 34 கோடிக்கு
அந்த ஒதுக்கப்பட்ட ரூபாய்க்கு வந்து
ம் ம் பேசுகிறேன்
ஒரு 1000 1 கோடிக்கு வேலை செய்ய ராம்பா கணக்கு செய்யணும். இந்த ஒரு இடத்துக்கு 34 கோடி 3 நாளில் அடிச்சாங்க.
தம்பி தொடங்குமா? ஆமாம்.
ஒடியா தெரியும் முத்திரை ஓடிங்கிறது.
இந்த ஒரு ஏரியா
இல்லை, அது ஒடியா தெரியும் முத்திரை ஓடிங்கிறது. நல்லா திட்டமிட்டு நல்லா கொண்டு போயிட்டு இருந்தாங்க. ஒருத்தன் கேஸை போட்டு நாசமாக்கி தொலைச்சிட்டேன். நிறைய ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்க. நிறைய இடத்துல ஃபுல்லாக காலி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி நீ காலி பண்ணலையா, நாங்களே காலி பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செஞ்சாங்க இறங்கி.
எங்க ஊர் 6000 ரூபா.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.